Hi friends, welcome to Kamadhenu Akshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச நூடுல்ஸ் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோ போட்டோன்னே நோட்டிஃபிகேஷன்ஸ் கரெக்டாக வந்துடும். நான் இன்றைக்கி இப்பயும் நூடுல்ஸ் எடுத்திருக்கேன். இது பதினஞ்சு ரூபா பேக்கெட்டு தான். இதுலேயே மேஜிக் மசாலாவும் இருக்குது, ஸ்பெஷல் டாப்பிங்கும் இருக்குது. இந்த பதினஞ்சு ரூபா பேக்கெட் வெயிட் பார்த்தீங்கன்னா எழுபது கிராம் அளவுக்கு இருக்குது. இது கூட நம்ம கேரட் பீன்ஸ் சேர்த்துக்கணுங்கிறது அவசியம் இல்லை. மசாலாக்குள்ளேயே கேரட் பீன்ஸ் ட்ரையாக சேர்த்துருப்பாங்க. இந்த அளவு தான் நூடுல்ஸ் இருக்கும். எழுபது கிராம் தானே, அந்த அளவு தான் இருக்கும். இதில் தான் ஸ்பெஷல் டாப்பிங். இது இது சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி போட்டால் போதும். இதுதான் மேஜிக் மசாலா. இது கூடயே ட்ரை வெஜிடபிள்ஸும் சேர்த்துருப்பாங்க. இதுக்கு இப்போ தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டு போல் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு பெரிய வெங்காயம் தான் நல்லாயிருக்கும், அதனால இதை எடுத்திருக்கேன். ரெண்டு ஆப்பிள் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸை விடவும் கொஞ்சம் சின்னது தான், இந்த அளவு போதும், சரியாக இருக்கும். ரெண்டு வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன். நூடுல்ஸ்க்கு பச்சை மிளகா தான் நல்லாயிருக்கும். நான் பச்சை மிளகா அதிகமாக சேர்த்திக்கிறது இல்லை, அதனால வரமிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சை மிளகா சேர்த்திக்கிறதுனா பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா சரியாக இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இனி செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். இது சன்ஃப்ளவர் ஆயில் தான். இதுக்கு வாசம் இல்லாத எண்ணெயாக இருந்தால் நல்லாயிருக்கும். இதை விட்டோம்னா நம்ம தேங்காய் எண்ணெயில் செய்யலாம், அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இது கூட முழு கரம் மசாலா சேர்த்திக்கலாம். முழு கரம் மசாலானா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, பிரிஞ்சி இலை, இதுதான் முழு கரம் மசாலா சேர்த்துனது. ஒரே செகண்ட்லேயே நம்ம வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். இது கூடயே கருவேப்பிலை, வரமிளகாய் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கண்ணாடி பதத்தை விட நல்லா ப்ரௌன் கலராக வதங்கட்டும். அப்போ தான் நூடுல்ஸ் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, ப்ரௌன் கலர் ஆயிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு ஆப்பிள் தக்காளி தான் நல்லாயிருக்கும். ஆப்பிள் தக்காளின்னா பெங்களூர் தக்காளின்னு சொல்லுவோம்ல, அது நாட்டு தக்காளி நல்லா இருக்காது. தக்காளி ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மசியட்டும். தக்காளி பார்த்தீங்கன்னா இப்போ செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நல்லா வதங்கிருச்சு, பச்சை வாசமும் போயிருச்சு. இப்போ மேஜிக் மசாலா இருக்குல்ல, அதை சேர்த்திக்கலாம். நான் இன்றைக்கி நாலு பேக்கெட் நூடுல்ஸ் எடுத்திருக்கேன். நாலு மேஜிக் மசாலா இருக்குது, நாலே சேர்த்திக்கிறேன்.
மசாலா சேர்த்தியாச்சு. மசாலா சேர்த்துனதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டுறலாம். அப்போ மசாலாவோட பச்சை வாசம் போயிடும், தக்காளியும் நல்லா வதங்கிரும். மசாலா சேர்த்துனதுக்கப்புறம் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஒரே ஒரு நிமிஷம் வதக்குனா போதும். இப்போ மசாலா நல்லா வதக்கியாச்சு. நூடுல்ஸ்க்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இரநூறு எம்எல் பிடிக்கிற கிளாஸு. இதில் ஆறு கிளாஸ் தண்ணி ஊற்ற போகிறேன். நான் இன்றைக்கி பதினஞ்சு ரூபா பேக்கெட் நாலு பேக்கெட் எடுத்திருக்கேன். அதுக்கு இந்த ஆறு கிளாஸ் தண்ணி சரியாக இருக்கும். தண்ணி சேர்த்துனதுக்கப்புறம் இது கூட கல்லுப்பு சேர்த்துடலாம். இந்த தண்ணியை டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு கல் கூட இருக்கணும். அதாவது கொஞ்சமாக லைட்டாக உப்பு கரிக்கணும், அப்போ சரியாக இருக்கும். தண்ணி நல்லா கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் நூடுல்ஸ் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம நூடுல்ஸ் சேர்த்துடலாம். நாலு பேக்கெட் நூடுல்ஸையும் சேர்த்துக்கிறேன். நூடுல்ஸ் சேர்த்துட்டு நல்லா கலந்து கலந்து விட்டுறலாம்.
நூடுல்ஸ் நல்லா வேகிறதுக்கு ஒரு அஞ்சாறு நிமிஷத்துக்கு மேலேயே தான் ஆகும். ஸ்டவ் மீடியம் டு ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இது ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். பிகினர்ஸ் பேச்சுலர்ஸ் கூட ஈஸியாக பண்ணிடலாம். நம்ம Street food சாப்பிடணுங்கிறது தோணும் போது இது செஞ்சு சாப்பிட்றலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் பக்கத்தில் இருக்கும். முக்கால்வாசி தண்ணி வத்திடுச்சு. இனி கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா வத்திருச்சு. போதும், இப்போவே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிட்டோம்னா தண்ணி நல்லா வத்திரும். இதை விட்டோம்னா ரொம்ப ட்ரை ஆயிரும். போதும். நூடுல்ஸ் ரொம்ப ட்ரையாக இருக்கிறத விட கொஞ்சம் ஜூஸியாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். மூடி வச்சாச்சு. இது ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பார்க்கலாம், தண்ணி நல்லா வத்திருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நூடுல்ஸும் காரசாரமாக நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது கூட அந்த ஸ்பெஷல் டாப்பிங் இருக்கல, அதையும் சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி நாலு பேக்கெட் நூடுல்ஸ் எடுத்திருக்கேன். நாலு ஸ்பெஷல் டாப்பிங்கும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கலந்து விட்டால் போதும், அவ்வளோதான். நம்ம எல்லாத்துக்குமே பிடிச்ச காரசாரமான நூடுல்ஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.